வணக்கம், வாத்தியார் MGR என்ற நமது யூடியூப் சேனல் மூலமாக நான் உங்கள் வேல்முருகன். யார் வேண்டுமானாலும் கட்சி ஆரம்பிக்கலாங்க, யார் வேண்டுமானாலும் ஆட்சியை கூட பிடிக்கலாம். ஆனால் சமூகத்திலே மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய அந்த புரட்சிகர திட்டங்களை செயல்படுத்தணும் இல்லை. இப்படிப்பட்ட புரட்சிகர திட்டங்களை அமுல்படுத்தியது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். கொடிது கொடிது இளமையில் வறுமை கொடிது என்றார் அவை பிராட்டியார். ஏழை எளிய வீட்டு பிள்ளைகள் பள்ளிக்கூடத்திலே வந்து பசியோடு பட்டினியோடு படிக்கக்கூடாது. ஒட்டிய வயிறு காய்ந்த வயிறு எப்படி படிப்பு வருங்க? சத்துணவு தந்தார் புரட்சி தலைவர் பொன்மனச்செம்மல் MGR அவர்கள். இதெல்லாம் சும்மா ஃபர்ஸ்ட் லுக்கு போஸ்டர் தான். இன்னும் ட்ரெய்லர் இருக்குது, மெயின் பிக்சர் இருக்குது, எல்லாம் ரெடியாக இருக்குது. எதிரிகளுக்கு வெடியாக இருக்குது. விரைவில் நமது வாத்தியார் MGR யூடியூப் சேனலில். நன்றி, வணக்கம். வாழ்க தமிழ், வெல்க அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்.